அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நீட்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு அமையப் போகின்றன, அதே வேளையில் ராசியின் நீட்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பாராத நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க வித்யாகரகரான புதன். சுகாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் வித்யாகரகரான புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக தான் இருக்கிறார். எனவேதான் இந்த வேளையில் அவர் வக்ரம் பெறுவது உறுதியாகவே சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறாருங்க புதன். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் வலுவாக கிடைக்கிறது. எனவே வக்ரம் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் புதன் வக்ரம் பெறக்கூடிய இடம் அஷ்டமஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமத்தில் வக்ரம் பெற்று தனது சொந்த ராசியை நோக்கி நகர்கிறார். சப்தமஸ்தானம் என்பது அவரது உச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே அவரினுடைய இந்த நகர்வு என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் வக்ரம் பெற்றிருப்பதால் சில விஷயங்களில் விவேகமான அறிவாற்றலையோ நுட்பத்தையோ பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். எனவே உணர்ச்சி வசப்படுவதற்கான சூழல் அதிகமாக ஏற்படலாம். உணர்ச்சி வசப்பட்டு தவறாமல் எந்த விதமான முடிவையும் எடுக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவு என்பது உங்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் அதிர்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட மகிழ்ச்சியாக மாறும். ஏனென்றால் இந்த வேளையில் உங்கள் மீது உங்களுக்கே அதிக கோபம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதற்கு மிக முக்கிய காரணம் மற்றவர்களினுடைய செயல்பாடுகளின் பிரதிபலிப்பாக அதிக கோபத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு அதிகமாக உண்டு. எனவே பொறுமையும் நிதானமும் அதிகமாக கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே இந்த வேளையில் தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் நிதானத்துடன் செயல்பட்டால் பல சிரமங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த வேலையை மீனராசிக்காரர்கள் நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்வது உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் தெளிவாக செய்ய முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் கடினமானதாகவும் சிக்கல் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சூழல் புதன் கெட்டதால் ஏற்படலாம். எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய புதன் தனது பார்வையில் மிக வலுவாக தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுவாக பார்க்கிறார். இரண்டாம் இடத்தை புதன் பார்ப்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பணிகளை மேற்கொள்வதை உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. நிதானமும் பொறுமையும் மிக பெரிய அளவிலான சிக்கல்களை கூட உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும். குடும்பஸ்தானத்தை வக்ரம் பெற்ற அமைப்பில் பார்ப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. தவறான வரனை தேர்வு செய்து நிச்சயிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. எனவே குடும்ப உறவுகளை கையாளக்கூடிய விஷயங்களில் சவால் நிறைந்த பல காரியங்களாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் பல செயல்பாடுகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எதிரிகள் கூட காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இருந்த பல நிகழ்வுகளை விட்டு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நண்பர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் அணுகுவது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான முடிவையும் எடுக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு தொழிலை விட்டுவிடலாமா, வேலையை விட்டுவிடலாமா என்ற தவறான சிந்தனைக்கே செல்லக்கூடாது. அது மட்டுமல்லாது அது போன்ற தவறான முடிவுகளை மீனராசிக்காரர்கள் மேற்கொள்வதை உறுதியாகவே தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் எதிர்மறையான சிந்தனைகள் தற்போது இந்த தருணத்தில் புதன் வக்ரகதியில் திரும்புவதால் ஏற்படலாம். அதிலும் அஷ்டமத்தில் இருந்து வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகளுக்கு கடிவாளமிட வேண்டும். ஏனென்றால் கடினமாக உழைத்தாலும் கூட அதன் பலன் கிடைக்க இயலாமல் போகலாம். எனவேதான் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அந்த சிரமங்களை தவிர்த்து எதிர்காலத்தில் நலனாக மாற்றிக்கொள்ள தற்போது இருக்கக்கூடிய சிரமங்களை சற்று திறன்பட மேற்கொண்டால் நிறைந்த மாற்றத்தை உறுதியாகவே புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வேளையில் நிதி சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருந்தால் தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்று சொல்லக்கூடிய வகையில் அனுபவம் இல்லாமல் எந்தவிதமான பணியையும் மேற்கொள்வதை இந்த தருணத்தில் உறுதியாகவே தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய முக்கூட்டு கிரகமான சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சுக்கிரனும் சூரியனும் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய புதன் இந்த வேளையில் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நீச்சம் பெற்ற அமைப்பில் சுக்கிரனும் சூரியனும் வலம் வருவதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. எனவே கலைத்துறை, அரசியல் துறையில் சிறு வாய்ப்புகளை கூட தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவில் வாய்ப்புகள் கை நழுவி சென்று விட்டது என்று ஆதங்கம் கொள்ளாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறிதாக இருந்தாலும் அவற்றை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் இந்த வேளையில் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. புதன் வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் உணர்ச்சி வசப்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மட்டுமல்லாது மாணவர்களின் கவனச்சிதறல் அதிகமாக இருக்கும். எனவே பெற்றோர்கள் இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு கிடைத்தாலும் சரி, கிடைக்கவில்லை என்றாலும் சரி, பெற்றோர்கள் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களின் குழந்தைகளின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவர்களின் எதிர்கால நலனை சிறப்பானதாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை சற்று கவனத்துடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது விவசாயம் உள்ளிட்ட பல பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த தருணத்தில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் பரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும்.